வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று சட்டமேதை amedkar அவர்களின் நினைவு நாள். இந்த நினைவு நாளில் அதிமுகவிலிருந்து நிறைய கட்சி தொண்டர்களோடு சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் சட்டமேதை amedkar அவர்களுக்கு தங்களுடைய அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இதை பற்றி நம்மளோடு திரு பசீர் அகமது அவர்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை பற்றி நம்மளிடம் கலந்து கொள்ள ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கிறார். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்
அண்ணா. இன்னைக்கு சட்டமேதை அம்பேத்கருடைய நினைவு நாள். சட்டத்தை இயற்றி இன்று இந்தியாவிற்கே சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற திரு amedkar அவர்களை பற்றி உங்களிடமிருந்து ஒரு சில வார்த்தைகள்.
திரு amedkar அவர்களின் நினைவு நாளை ஒட்டி சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள மிகவும் திரு amedkar PK amedkar 1891ல April 14ஆம் தேதி பிறந்தாங்க. அன்றிலிருந்து சிறு வயதில் முதற்கொண்டு மக்களோடும் தாழ்த்தப்பட்ட இன மக்களோடு ஒரு ஈர்ப்போடு செயல்பட்டவர். இவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர். ஆகையால சிறு பருவத்திலிருந்து அந்த அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேற்றுமை நிறைய ஈடுபாடு இருந்தது. அவருடைய சிறு வயதிலேயே தீண்டாமை, பள்ளி பருவத்தில் இவருக்குன்னு வகுப்பறையில் இணைஞ்சு படிக்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடையாது. இவருக்காக தனியாக ஒரு இடம், இவர் குடிக்கிறதுக்கு தனியான ஒரு டம்ளர், அந்த மாதிரி ஒரு பாகுபாடு இருந்த ஒரு நேரத்தில் இவருடைய கல்வி பயணம் தொடர்ந்தது. இருந்தாலும் அந்த ஏழ்மையான சூழ்நிலையிலும் ரொம்ப கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பு முடிச்சுட்டு கொலம்பியாவில் சென்று சட்ட படிப்பு, பொருளாதாரம், அரசியல் சம்பந்தப்பட்ட படிப்புகள் இது எல்லாத்துலேயும் நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு திருப்பி இங்கிலாந்து வந்து பாரிஸ்டர் பட்டம் பட்டு அங்கேருந்து திருப்பி இந்தியாவுக்கு 1927ல் வந்து இந்தியாவுடைய நிலைமையை பார்த்துட்டு போராட்டங்கள், மக்களுடைய தீண்டாமை கொடுமையை எதிர்த்து சமத்துவமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு போராட்டம். அதே மாதிரி சமாஜ் சமத்துவ சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை அமைச்சு அது ஒரு சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்குள்ள அந்த வேற்றுமைகளை கலந்து வெள்ளைக்காரனுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எடுக்கிறதுக்கான போராட்டங்கள், சாதி சமய போராட்டங்கள், மக்கள் அடிமை வாழ்விலிருந்து ஒரு எல்லாரும் ஒரு சமத்துவமான வாழ்க்கை, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு செயல்பட்டவர். மற்றும் அரசியல் சூழ்நிலையில இவரும் ஒரு அரசியலில் இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபோது இவர் ஒரு சட்ட அமைச்சராகவும் சட்டத்துறையில் ஒரு சிறந்த வல்லுநராகவும் இருந்தனால இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச நேரத்தில் இவர் சட்டம் அமைக்கக்கூடிய வாய்ப்பை இவரை தேடி வந்துச்சு. அது இரவு பகல் பாராமல் உழைச்சி தனிப்பட்ட ஒரு நபராக இருந்து நமக்கான ஒரு சமத்துவமான ஒரு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த அண்ணல் PK Ambedkar அவர்களின் நினைவு நாளை ஒட்டி இந்த சிறப்பான பேட்டியை உங்கள் மூலம் கொடுத்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னார் இன்றைய தினம் 1956 மறைந்தார். ஆனால் அவருடைய புகழும் அவருடைய நினைவுகளும் நீடோடி நம்மளோடு தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கும். இந்தியா உள்ளவரை அவருடைய நினைவுகள் இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா, அவரோட குழந்தை பருவத்திலிருந்து அவர் எப்படி சட்டமேதையா நம்மளுடைய இந்தியாவுடைய சட்ட அமைச்சர் ஆனார்ன்ற வரைக்கும் எல்லாமே சொன்னீங்க. அருமையான தகவல்கள்னா, எனக்கு இப்போதைய நிகழ்வுல இப்போ ராகுல் காந்தி ஆகட்டும் இல்லை இந்தி கூட்டணி சேர்ந்தவங்களாகட்டும் எல்லாருமே அந்த சட்ட புத்தகத்தை தூக்கிட்டு இப்போ அடிக்கடி அந்த போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பார்த்தோம். இது என்னென்ன அரசியலுக்காக அவங்க பண்றாங்களா, இல்லை அவங்களுக்கு உண்மையிலுமே அந்த சட்டத்து மேல அவ்வளவு மரியாதை இருக்குதா? ஏன்னா காங்கிரஸ் வந்து 1970 அந்த எமர்ஜென்சி பீரியட் அப்ப அவங்க இந்திரா காந்தி அவர்கள் அந்த சட்டத்தை தூக்கி போட்டுட்டு அவங்க புதுசா நிறைய அடக்குமுறை எமர்ஜென்சிக்கான சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஜனதா கட்சி தான் திருப்பி இப்ப இருக்கிற சட்டத்தை கொண்டு வந்ததும்பாங்க. இது ராகுல் காந்திக்கு தெரியலன்னு நல்லா சொல்றாங்க. ஸோ அடுக்கடுக்கான கேள்விகள், இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச பதில்கள்.
அதாவது இன்றைய அரசியல் சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைச்சதுக்கு பின்பு அந்த சமத்துவம் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை அமையணும் இந்தியாவில் அப்படின்னு தான் அம்பேத்கர் ஆசைப்பட்டார். ஆனால் இவங்க அரசியல் சூழ்நிலைக்காகவும் இவங்களுடைய அரசியலுடைய விளையாட்டுக்காகவும் மக்களை ஏற்றத்தாழ்வு படுத்தி தான் இன்னைக்கு வரையும் வச்சிட்டு இருக்காங்களே தவிர அந்த சட்டத்தை நிறைவேற்றணும்னு யாருக்குமே ஒரு ஈடுபாடு கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்றதோட பொதுவாக இதுவரையும் சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து ஆண்ட கட்சிகள் அனைவருமே மக்களை ஏற்றத்தாழ்வாக தான் வச்சுட்டு இருக்காங்களே தவிர சமமாக கொண்டு வரணும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், ஜாதி மத பேதமற்ற ஒரு சமுதாயம் உருவாகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே எந்த ஒரு கட்சிக்குமே இல்லாத மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில. எங்க பாரு, மணிப்பூர் எடுத்துங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, மத்திய பிரதேசம் எடுத்துங்க, பீகார் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் அந்த ஜாதி கலவரம். அது இன்னும் அந்த தீண்டாமையோ ஜாதியோ ஏற்றத்தாழ்வையோ ஏழை பணக்காரன்றது வித்தியாசமோ இல்லை நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படின்ற பாகுபாடே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் தான் அம்பேத்கர் ஆசைப்பட்டார். ஆனால் இன்னைக்கு அவர் ஆசைகள் எல்லாரும் நினைக்கிறாங்களே தவிர நிறைவேற்றத்துக்கு எந்த ஒரு தலைவனும் முன்னெடுக்கிறதும் இல்லை, செயல்படுத்துவதும் இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை.
தெளிவாக சொன்னீங்கன்னா, அதே மாதிரி நம்ம மாநில அரசியலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு vijay வந்து amedkar பற்றின புத்தகம் வெளியிட போறாரு. இதுல திருமாவளவனுக்கு இடம் இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. மேபி திருமாவளவன் நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தத்தினால், அதாவது திமுக கொடுத்த அழுத்தத்தினால் அவர் விஜயோட மேடை ஏற மாட்டேன்றாரா, இல்லை உண்மையிலுமே வந்து திருமாவளவன் வந்து அவருக்கான பிரியாரிட்டி இல்லைன்ட்டு அவர் மேடை ஏற மாட்டேன்றாரா?
உண்மையாக பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கரின் விசுவாசி, அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றணும், அதை செயல்படுத்தணும் என்று முனைப்போடு செயல்படுபவர். ஆனால் அவரால் முடியல. ஆனால் போராடிக்கிட்டு இருக்கார். இன்று வரையும் போராட்டம் தான் அவருடைய கொள்கையாக இருக்கே தவிர செயல்படுத்த முடியல. அவர் இனத்தை எப்படியாவது மேன்மை தூக்கி கொண்டு வரணும், அவருடைய சமுதாயம் சமநிலைக்கு வரணும் அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணி மாறியோ இல்லை ஏதாவது இந்த சமுதாயத்தை ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும்னு பார்க்கணும்னா அவர்னால பார்த்தீங்கன்னா முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காரே தவிர இன்னும் வெற்றி அடைகிறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் எடுக்கணும்னு தெரியல. அவருடைய காலங்களிலே முடியுமா இல்லை அதுவும் இன்னும் தொடருமா அப்படின்றது தெரியல. இந்த விஜயை பற்றி பேசுனீங்கன்னா விஜய்க்கும் அம்பேத்கருக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் அரசியலில் இருந்து இதை பேசினாருன்னா சந்தோஷப்படலாம். சினிமாவுக்கும் அம்பேத்கருக்கும் ஏன்னா சினிமா வசனத்தில் வேணால் அம்பேத்கரை பற்றி பேசலாமே தவிர நிஜ வாழ்க்கையிலேயோ இல்லை நிஜ அரசியல்லையோ இதை பற்றி பேசுறதுக்கு விஜய்க்கு தெளிவான ஒரு எண்ணமோ இல்லை தெளிவான ஒரு முடிவோ அறிவாற்றலோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உண்மையும் கூட அது. ஏன்னா அவர் யாரோ எழுதி கொடுத்த ஒரு சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது உண்மையான வரலாறு, அம்பேத்கருடைய வரலாறு இவர் படிச்சிருக்காரா அப்படின்றதே எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. படிச்சிருந்தாருன்னா இப்போ அவர் சமூகத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் கூட ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு டைலாக் தான் பேசிட்டு இருந்தாரே தவிர சமுதாய பார்வையோ சமூக பார்வையோ இல்லை இனத்துடைய tamil சமுதாயத்துடைய முன்னேற்றத்தை பற்றியோ எதுவுமே பேசவே இல்லை. நான் வருவேன் போவேன் அது செய்வேன், என் கூட எவன் வரானா வாங்க, இல்லை என்ன போங்க. இது ஒரு அரசியல் மேடை மாதிரி தெரியல எனக்கு.
அருமைண்ணா, அருமைண்ணா. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் அண்ணா நச்சுன்னு சொன்னீங்க, சூப்பரா இருந்துச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்னா நன்றி, வணக்கம்ண்ணா.